அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கப்பு ரவையை வச்சு ஒரு ஹெல்த்தான பொங்கல் தாங்க செய்ய போகிறேன். நம்ம பச்சரிசி வச்சு பொங்கல் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் வந்து ரவையை வச்சு செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு வந்து சும்மா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா ஹீட்டானது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கருக விட்டுறாத. நீங்கள் நல்லா வாசனை வர வரைக்கும் இந்த ரெண்டையும் பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம நல்லா பட்டு பட்டுன்னு உங்களுக்கு வந்து தெரிச்சு வருங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஆறிக்கிட்டு இருக்கட்டும் இது. திரும்ப அதே நெய்யிலே நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம நெய்யில் இதெல்லாம் வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்குங்க. பாருங்கள், வறுத்த பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடறேன். அது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கும். திரும்ப அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்குங்க நெய்சான ரவா சேர்த்து அந்த நெய்யில் திரும்ப நம்ம வந்து வறுத்து விட்டுடலாம். இந்த ரவையும் நம்ம வந்து நெய்யிலேயே வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதையும் வறுத்துட்டு நம்ம அதையும் எடுத்து வச்சுட்டு போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டே நம்ம வந்து மிளகு ஜீரகம் கருவேப்பிலை எல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸ் பவுடராக இல்லாத கொஞ்சம் க்ரஷ்ஷாகவே நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கப்பு ரவை எடுத்தாங்க. அதுக்கு அரை கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பை லேசாக சூடேறுற வரைக்கும் அதையும் நம்ம வந்து வறுத்துடலாங்க. வறுத்துட்டு ஒரு 2-3 தண்ணி ஊற்றி அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அந்த பாசிப்பருப்பு பொடியை நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருந்த ரவையை நான் வந்து சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நம்ம இந்த பாசிப்பருப்போடு ரவாவை சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு 5 கப்பு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன் நான். இப்போ உங்களுக்கு சரியாக இருக்கும் நமக்கு வந்து வெந்து வரும்போது. இப்போ அதோடய ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் கல்லுப்பு சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த அந்த பொடியை நான் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. நம்ம இந்த மாதிரி சேர்த்து இந்த பொடியை செய்யும்போது உங்களுக்கு நல்ல செரிமானம் ஆகும், நல்ல டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், மூடி வச்சு ஒரு 3 விசில் இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு 4 விசில் விட்டு அப்படியே எடுத்துட்டால் இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்துடுங்க. நல்லா அந்த பாசிப்பருப்போடு உங்களுக்கு வந்து அந்த ரவையை நல்லா வெந்து சரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ ஃபைனலாக நம்ம வந்து தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அதே ஸ்பூனால் ஒரு நெய் ஊற்றிட்டு நான் வந்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருந்தேன். ஒரு 20 முந்திரி பருப்பு இருக்கும். அதில் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையே கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த பொங்கலில் நீங்கள் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. வித்தியாசமான சுவையில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பிளேட்டில் சூடாக வச்சு அப்படியே சர்வ் பண்ண போகிறேங்க. இதுக்கு வந்து நம்ம நார்மலாக எப்போயும் அரைக்கிற தேங்காய் சட்னி நீங்கள் செஞ்சு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சூடாக எடுத்து சாப்பிடும்போது.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இட்லி மாவு காலி ஆயிடுச்சுன்னா உடனே ஒரு 1/4 மணி நேரத்துலேயே இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கப்பு ரவா இருந்தால் போதும், நீங்கள் சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு கிறிஸ்பியாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். வெறும் தோசையாகவே நீங்கள் எடுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு நான் வந்து நெய் ரவாவை ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ரவையை வந்து நீங்கள் வந்து அரைச்சிட்டு செய்யும்போது உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும் தோசை. நம்ம அரைச்ச ரவையை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அதோடய ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு அளவுக்கு பசும்பால் தயிர் சேர்த்துருக்கேங்க. நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிறோம் அப்படின்னா நீங்கள் கால் கால் கப்பு அரிசி மாவும் நீங்கள் தயிரும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதிலே ஒரு அரை கப்பு நான் வந்து தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஒரு கப்பு ரவைக்கு எப்படி ஒரு 2 கப்பு அளவுக்காவது நம்ம அதே கப்பால் நம்ம வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு ஊற்றிருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி திக்காக மிக்ஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு கட்டிகள் இல்லாத. ஒரு கப்பு ரவைக்கு நமக்கு கரெக்டாக ஒரு 1.5 கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாவு வந்து ஒரு தண்ணியான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ரவை மாவு வந்து உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் தான் கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. நம்ம ஏற்கனவே அரிசி மாவும் சேர்த்துருக்கோம், இன்னும் சூப்பராகவே நமக்கு வந்து வருங்க இந்த தோசை. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் காட்டுற அளவுக்கு ஒரு கரண்டியால் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணியோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். நான் அப்படியே 1 மணி நேரம் இல்லாட்டி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டு தாங்க நான் வந்து பார்க்க போகிறேன். கரெக்டாக நான் வந்து 1 மணி நேரம் கழித்து தான் பார்த்தேன். ரவையெல்லாம் நமக்கு அடியில் வந்து தங்கியிருக்கும். இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. எந்த ஒரு கட்டிகள் இல்லாத மாவு நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு கிறிஸ்பியாக வரும் தோசை. ஒரு இரும்பு தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம வந்து தூக்கின மாதிரி ஒரு கரண்டி மாவை எடுத்து நான் வந்து ஊற்றிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு ஓட்டை ஓட்டையாக வரும். நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தோசை செய்யும்போது கேப் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து கேரட் துருவி வச்சுருக்காங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மேலே கொஞ்சமாக தூவி விட்டுட்டு அதே மாதிரி வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருந்ததை அதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக அது மேலேயே தூவி விட்டுருங்க. நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ நீங்கள் வந்து சுற்றி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சுற்றி நல்லா கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெயை ஊற்றி நீங்கள் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு கிறிஸ்பியாக நீங்கள் வந்து திருப்பி போட்டு எடுத்துருங்களேன். அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி கூட காம்பினேஷன் அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சாம்பாரோட இதை வந்து தொட்டு சாப்பிட போகிறோம். ஃபுல்லாக ஊற்றி நீங்கள் வந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம திருப்பி போடும்போது அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக சூப்பராக வந்துருந்தது இந்த தோசை. இந்த மாதிரி திருப்பிட்டு திரும்ப ஒரு 2 ஸ்பூன் இல்லாட்டி 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா உள்ள மாவு வேகிற அளவுக்கு நீங்கள் வந்து வச்சு எடுத்துருங்களேன். அவ்வளோதாங்க, அட்டகாசமான சுவையில் நமக்கு வந்து இட்லி மாவு இல்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லாட்டி டின்னருக்கோ கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. திரும்ப திரும்ப கேட்பாங்க உங்கள் வீட்டில். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. ரெண்டாவது தோசையும் நான் அதே மாதிரி ஊற்றிட்டேங்க. நம்ம இப்போ சூடாக எடுத்துன்னு வந்து சாம்பாரோடு நான் வந்து சாப்பிட போகிறேன். டேஸ்ட் நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஃபுல்லாக நீங்கள் வந்து சாம்பார் ஃபுல்லாக ஊற்றி நீங்கள் ஊற வச்சு அப்படியே சாப்பிடுங்களேன், அட்டகாசமாக இருக்குங்க. வேறு எந்த தொட்டுக்குமே உங்களுக்கு தேவையில்லை. நான் இன்றைக்கி வீடியோவில் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு அடை தாங்க சொல்ல போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பரான காம்பினேஷனில் வேர்க்கடலை சட்னியும் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இந்த மரவள்ளி கிழங்குல அவ்வளோ ஒரு சத்துக்கள், மாவு சத்துலாம் நிறையவே இருக்குங்க. இட்லி மாவு காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு டிஃபன் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு தாங்க இருக்கும். நான் ஒரு கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சிட்ருக்கிறேங்க. இப்போ அதில் வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு அதே கப்பால் துவரம்பருப்பு சேர்த்துட்டு 1/4 கப்பு நம்ம வந்து கடலைப்பயிறு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தண்ணி ஊற்றி கல் மண் எதுவுமே இல்லாத நீங்கள் வந்து அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி நான் வந்து ஊற வச்சுட்டு போகிறேன். ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து ஒரு பெரிய மரவள்ளிக்கிழங்கா பார்த்து ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி தோலை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் இந்த மரவள்ளிக்கிழங்கு வாங்கினா நீங்கள் இந்த மாதிரி தோசை இல்லாட்டி நீங்கள் அடை மாதிரி செஞ்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் அதில் நிறைய மண்ணெல்லாம் நமக்கு நிறைய இருக்குங்க. சுத்தமாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி சீவிடலாம். இந்த மாதிரி மரவள்ளிக்கிழங்குலாம் வச்சு நம்ம வந்து நிறைய ரெசிபி நம்ம சேனலில் நான் வந்து ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. கேக்கு கூட நான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி குழி பணியாரம் அதே மாதிரி ரெசிபிஸ்லாம் நிறைய செஞ்சு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து பார்க்குறேன். நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ ஊறினா பருப்பு அரிசி எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ அதோடையே வந்து இப்போ காரத்துக்கு வந்து ஒரு 5 காஞ்ச மிளகாய் நான் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. பிள்ளைங்க குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் காரத்தை கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து இதை அரைச்சி எடுத்துடணும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து கொர கொரன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டால் தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம துருவி வச்சுருந்த அந்த மரவள்ளிக்கிழங்கு எடுத்து அதோடு சேர்த்துக்கலாங்க. இந்த மரவள்ளிக்கிழங்கையும் நல்லா நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு அந்த மாவோடு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுற வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நைஸான கன்சிஸ்டன்சிக்கு இதையும் நல்லா அரைச்சிட்டு அந்த அரைச்ச அரிசி பருப்பு மாவுலையும் நான் இதையும் சேர்த்து விட்டுட்டு அந்த மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கரண்ட்டு வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்களா தெரியும். நான் வந்து கொஞ்சம் மீடியமான அளவில் தான் நான் வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணி வேணும்னாலும் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் அதோடு நறுக்கி சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு ஃபுல்லாக நெய்ஸாக அரிஞ்சு வெங்காயமும் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். தூள் உப்பு நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு கரண்டி வச்சு திரும்ப மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணியோட அளவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு.
நம்ம கிறிஸ்பியாகவே நல்லா தோசை சுடலாம், இல்லாட்டி நீங்கள் அடை கூட ரெடி பண்ணலாங்க. பாருங்கள், இதை அப்படியே மூடி வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நான் வந்து பார்த்துருக்கேங்க. நம்ம ரெஸ்ட்டு விட்டு செய்யும்போது அந்த வெங்காயம்லாம் அந்த மரவள்ளிக்கிழங்கு மாவோடு நமக்கு சேர்ந்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதுமானதாக இருக்கும். ஒரு இரும்பு தோசை கல்லை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு மட்டும் எடுத்து லேசாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள்கிட்ட நெய்யோ எண்ணெயோ எது இருந்தாலும் நீங்கள் இந்த சமயத்தில் ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம கிறிஸ்பியாக சுட்டு கொடுத்தா பிள்ளைங்க இதை சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிட்ருவாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நாங்கள் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வேக வச்சு நீங்கள் வந்து திருப்பி போட்டுருங்களேன். இதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி தாங்க இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான சட்னி எது வேணாலும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு இட்லி மாவு காலி ஆயிடுச்சுன்னா ஒரே மாதிரியே நம்ம வந்து அரிசி மாவே நம்ம வந்து சாப்பிடாத இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஹெல்த்தாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதை மாதிரி இருக்கிற மாவெல்லாம் ஒன்று ஒன்றா நான் ஊற்றி எடுத்துகிட்டு போகிறேங்க. இப்போ சூடாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு சட்னியோடு நம்ம சர்வ் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாமா? நல்லா அவ்வளோ ஒரு அட்டகாசமான சுவையில் இருந்துச்சுன்னா காலையில் நான் இதை வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இதை வந்து செஞ்சுருக்கேன் நான். உங்களுக்கு ஈவினிங் நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு மாற்றாமல் ஒரு குழிப்பணியாரமும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு தேங்காய் சட்னியும் சுட சுட நீங்கள் செஞ்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டு பாருங்களேன். சூப்பரான சுவையில் இருக்குங்க. திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க வீட்டில். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு இந்த தேங்காய் சட்னிக்கு குழிப்பணியாரத்துக்கும். அதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு 5 கரண்டி அளவுக்கு நம்ம வந்து இட்லி மாவு, ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு தாங்க எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இட்லி மாவு இருந்தாலே போதும், நீங்கள் இந்த ரெசிபியை சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். அதோடையே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 கப்பு அளவுக்கு இருக்குங்க. நெய்ஸாக அரிஞ்சு வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலையும் மல்லி இலையும் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து இட்லி மாவில் உப்பு போட்டு வச்சுருப்போம். நீங்கள் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கையை வச்சு நல்லா அந்த வெங்காயத்தோட அந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நான் வந்து மூடி வச்சிடுறேங்க. இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ சட்னி ரெடி பண்ணிடலாமா? ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப்பு கட் பண்ண தேங்காவும் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டாக இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து 2 பல்ஸ் விட்டு நான் வந்து க்ரஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு அதோட அரை கப்பு நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், அப்போ தாங்க டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபைனலாக கடுகுத்த பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றினா சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஒரு குழிப்பணியார பேனில் கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய்யில் செய்யணுன்னாலும் செய்யலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. அது வரைக்கும் ஊற்றிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் வந்து சேர்த்து விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வேக வச்சுருங்க. பட்டுன்னு உங்களுக்கு வந்து கருகிடும். சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. இந்த மழை பெய்கிற கிளைமேட்டில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா இந்த குழிப்பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கும்.
பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. மேலெல்லாம் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால ஒரு நல்லாவே இருக்கும் சுவை உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இருக்கிற இன்னொரு பேட்சும் நான் இதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். டெய்லிக்கு ஒவ்வொரு ரெசிபி நம்ம செய்யும்போது எந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த சூடாக எடுத்து நம்ம இந்த சட்னிக்கும் இந்த குழிப்பணியாரத்துக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாமா? பாருங்கள், கையில் எடுக்கும்போதே உங்களுக்கே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து பாருங்கள்.
நான் இன்றைக்கி வீடியோவில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு பராத்தா தாங்க செய்ய போகிறேன். ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கூட ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. சிம்பிளாக ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து கோதுமை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேங்க. அதோட ஒரு 1/4 ஸ்பூன் தூள் உப்பும் ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நான் ஒயிட் சுகர் ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படியே ரொம்பவும் உங்களுக்கு வந்து இலகலாக இல்லாத கொஞ்சம் திக்காகவே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதே சமயம் நமக்கு சாஃப்டாக இருக்கணும் நல்லா. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோங்க. ஒரு சின்னதாக ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக நான் வந்து செய்ய போகிறது இல்லை, இது வந்து ஹாஃப் தாங்க இதில் வந்து செய்ய போகிறேன். ஒரு 6 பூ இருக்கும். இதில் நான் வந்து எடுத்து வச்சுட்டு போகிறேன் தனியாக. ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து கொஞ்சமாக செய்ய போகிறேன். அதனால் நான் வந்து பாதி காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய தேவை அப்படின்னா நீங்கள் ஒன்றை ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த கேரட்ஸ் வர ஸ்லைஸில் வச்சு நம்ம சின்ன இதில் வச்சு நம்ம இந்த மாதிரி பூ மாதிரி நீங்கள் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக நம்ம இந்த மாதிரி துருவிட்டால் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு இருக்கும். நான் வந்து நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தையும் ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி நம்ம அதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் இருக்கும். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா அந்த வெங்காயத்தை ஒரு 50% வதக்கிட்டு நம்ம வந்து துருவி வச்சுருந்த இந்த காலிஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் தூள் உப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. 1 2 சாப்பிட்டாலே போதும், அவ்வளோது வந்து நமக்கு வந்து வயிறு ஃபுல்ஃபில் ஆகிடும். இல்லாட்டி ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி கொஞ்சமாக நான் வந்து ஊற்றிருக்கேன். தண்ணி ரொம்பலாம் நீங்கள் வந்து காட்டிடக்கூடாதுங்க. ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூனால் நான் வந்து தண்ணி அப்படியே ஊற்றி வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். ஏன்னா நம்ம வந்து காலிஃப்ளவர்லாம் நல்லா துருவிட்டு உங்களுக்கு இந்த ஆவிலேயே உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 முட்டை இருக்குங்க. நான் இப்போ இதோட உடச்சி ஊற்றிக்கிறேன்.
ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த காலிஃப்ளவர் பராத்தா. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். கோதுமை மாவு இருந்தாலே போதுங்க. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து காலிஃப்ளவர் வாங்கி இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த முட்டையை நல்லா நீங்கள் வந்து மேஷ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. மாவும் அதுக்குள்ளே நம்ம வந்து சாஃப்டாக இருக்கும். மாவை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சின்ன சின்னதாக நம்ம பூரிக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் வந்து பிடிச்சிட வேண்டியது தான். ஏன்னா ரொம்ப பெருசாக இல்லாத நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் மீடியமாக செய்யும்போது உங்களுக்கு நல்லா மாவு உள்ளேயும் வெந்து வந்துடும். நமக்கு டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். மாவை எல்லாத்தையும் உருண்டைகள் பிடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு பிளேட்டை வந்து திருப்பி போட்டு மாவு கொஞ்சமாக தெளித்து நம்ம பூரிக்கு எப்போயுமே மாவை வந்து வழட்டுற மாதிரி நீங்கள் வந்து வழட்டுற வேண்டியதுதாங்க. அதே சமயம் நீங்கள் நல்லா மெல்லிஸாக நீங்கள் வந்து வழட்டிக்கோங்க. ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மாவு சீக்கிரம் ஓரத்தெல்லாம் நமக்கு வந்து சரியாக வெந்து வராது. இதே மாதிரி எல்லா மாவையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டு போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல மெல்லிஸாக நம்ம வந்து செஞ்சுக்கணும். இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் வந்து இது மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சுட்டேங்க. கரெக்டாக எனக்கு ஒரு கப்பு மாவுக்கு ஒரு 7 உருண்டை வந்ததுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பிடித்தமான ரெசிபி தாங்க. ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இல்லை லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சாலும் பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க விரும்பி. ஒரு 2-3 ஸ்பூன் ஸ்டஃபிங் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பரோட்டா மேலே வச்சு நம்ம ஓரத்தில் தண்ணி கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நமக்கு வந்து அப்படியே மேலே பிரிஞ்சு வராத இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இன்னொன்று பராத்தா எடுத்து மேலே அப்படியே வச்சு நமக்கு லைட்டாக ஓரத்தெல்லாம் ப்ரெஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதாங்க. நம்ம தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு அந்த ஸ்டஃபிங் வந்து ஒட்டி வந்துடும் நமக்கு. அவ்வளோதாங்க. எடுத்து இதே மாதிரியே ரெடி பண்ணி ஒன்று ஒன்றே நம்ம வந்து எடுத்து வச்சுட்ட வேண்டியது தான். டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்களேன். சூப்பராக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தாகவும் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு இரும்பு தோசை கல்லை ஸ்டவ்வில் வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பராத்தா ஒன்று ஒன்றா வச்சு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். உங்கள் ஆப்ஷன் தான் அதெல்லாம். திருப்பி போட்டு திரும்ப ஒரு ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எனக்கு ஒன்று சாப்பிட்ட உடனே அவ்வளோது ஒரு வயிறு ஃபுல்ஃபில்லான மாதிரி இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் நான் வந்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு கரெக்டாக எனக்கு ஒரு 4 பராத்தா வந்துட்டு அவ்வளோதாங்க ஒரு கப்பு மாவுக்கு. நம்ம இப்போ சூடாக எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்றது. கையில் எடுக்கும்போதே அவ்வளோ சூப்பராகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு தெரியுமா? சூடாக எடுத்து சாப்பிடும்போது எந்த ரெசிபியாக இருந்தாலும் நல்லா தானே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.